சிவாய நம. திருச்சம் சிவன் பண்ணி காலை வணக்கம். வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி திருநீலகண்ட நமச்சிவாய. பேசுகிற பேச்சு எப்பவுமே சரியாக, சிறப்பாக, மதிப்பாக, மரியாதையாக, கௌரவமாக இருக்கணுங்க. மற்றவங்கள காயப்படுத்துகிற மாதிரியோ, கஷ்டப்படுத்துகிற மாதிரியோ, துன்புறுத்துகிற மாதிரியோ அந்த பேச்சு அமைஞ்சதுன்னா, அந்த பேச்சு ஆனால என்னென்ன நடக்கும் விளைவுகள் ஒரு வினாடி யோசித்து பேசணுங்க. அந்த பேச்சு அப்படியே சும்மா அப்படியே நிற்காதுங்க. நம்ம பேசின வார்த்தை காற்றுல அப்படியே சுற்றி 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 கடைசியில் நம்மக்கிட்டே அந்த வார்த்தை வந்து நிற்குன்னு புரிஞ்சுக்கிட்டு பேசினா போதுங்க. ஒருத்தரை தாழ்வுபடுத்தி பேசுகிறதுனால எந்த ஒரு பலனுமே கிடையாது. ஒருத்தர் உயர்வாக பேசும்போது அந்த உயர்வாக பேசுகிற அந்த வார்த்தை காற்றுல போய் அப்படியே சுற்றி சுற்றி நம்மளை ஒரு உயர்ந்த இடத்துக்கு கொண்டுட்டு போகணும்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. தவறான பேச்சினால் எதுவுமே சரியாக நடக்காதுங்க. சரியான பேச்சினால் பல தவறுகளை சரி செய்ய முடியும்னு புரிஞ்சு பேசினா போதுங்க. பேசுகிற பேச்சு தாங்க ஒரு மனுஷனுக்கு கிடைக்கக்கூடிய பெரிய அங்கீகாரம். மற்ற மக்கள் இடத்துல உணர்ந்து புரிஞ்சு செயல்படும் எண்ணம் அழகான எல்லாம் நமச்சிவாய. திருநீலகண்டம். வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி ஜெய். பெற்றோரை நேசிப்போம். சிவாய நமக.